அத்தியாயம் இருபத்து நான்கு. பைபிள் உண்மைகளைப் பற்றிய பொய்கள். உபத்திரவ காலம் என்பது மக்களின் நடத்தையைப் பொறுத்தவரையில் எதற்கும் ஒரு காலமாக இருக்கும் என்று பைபிள் சொல்கிறது. நோவாவின் பைபிளின் உதாரணத்தால் இதை நாம் அறிவோம். முந்தைய அத்தியாயத்தில் நோவா பூமியில் மிகவும் பொல்லாத காலத்தில் வாழ்ந்தார் என்றும் அதனால்தான் கடவுள் எல்லாவற்றையும் வெள்ளத்தால் அழித்தார் என்றும் விவாதித்தோம். நோவாவின் காலத்தைப் போலவே தற்போதைய காலமும் இருக்கிறது என்று பைபிள் சொல்கிறது. இங்குள்ள இரண்டாவது வேதத்தில் மனுஷகுமாரனின் வருகை இயேசுவின் இரண்டாம் வருகையை குறிக்கிறது. பூமியில் மனுஷனுடைய அக்கிரமம் பெரிதாயிருக்கிறது என்றும் மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்களின் ஒவ்வொரு கற்பனையும் எப்போதும் தீயதாயிருப்பதையும் கர்த்தர் கண்டார். ஆனால் நோவாவுக்கு யெகோவாவின் பார்வையில் தயவு கிடைத்தது. ஆதியாகமம் ஆறு ஐந்து எட்டு. ஏனென்றால் ஜலப்பிரளயத்திற்கு முந்திய நாட்களில் நோவா கப்பலில் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் புசித்தும் குடித்தும் கல்யாணம் செய்து கொண்டும் கல்யாணம் பண்ணிக்கொண்டும் இருந்தார்கள். ஜலப்பிரளயம் வந்து அனைவரையும் எடுத்துச் செல்லும் வரை அவர்கள் அறியாமல் இருந்தார்கள். மனுஷகுமாரனின் வருகை இருக்கும். மத்தேயு இருபத்து நான்கு முப்பத்தெட்டு முதல் முப்பத்தொன்பது வரை. நோவாவின் நாட்களில் உலகம் தீமையாலும் அக்கிரமத்தாலும் பாவத்தாலும் பாதிக்கப்பட்டிருந்தது. கடவுள் எட்டு பேரைத் தவிர மற்ற அனைவரையும் அழித்தார். இயேசுவின் இரண்டாம் வருகைக்கு முன் உலகம் இப்படித்தான் இருக்கும். உலகம் தீமையால் பாதிக்கப்பட்டிருப்பதை நீங்கள் பார்க்க முடியும் என்று நான் நம்புகிறேன். இது அனைத்து செய்திகளிலும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் திரைப்படங்களிலும் உள்ளது. ஜோம்பிஸ் போல் செயல்படுபவர்கள் மற்றும் பிறரை உண்பது, மக்கள் தலை துண்டிக்கப்படுவது, பரவலான பாலியல் பாவம், போதைப்பொருள் சட்டப்பூர்வமாக்கப்பட்டது, வெகுஜன துப்பாக்கிச் சூடு மற்றும் பல. உலகம் ஒரு குழப்பம். பெரும்பாலான மக்கள் தங்களை தீயவர்கள் என்று நினைக்கவில்லை. துன்மார்க்கனாக இருக்க யாரோ ஒருவர் மிகக் கொடூரமான கொடூரமான குற்றத்தை செய்ய வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் அது அப்படியல்ல. துன்மார்க்கன் என்றால் பாவம், ஒழுக்க ரீதியில் கெட்டவன், தீங்கு விளைவிப்பவன், தீமை செய்பவன் அல்லது அநீதியும் தீயவனும் என்று பொருள். எது சரியானது, பரிசுத்தமானது மற்றும் தெய்வீகமானது என்பதற்கு மாறாகச் செயல்படுவது என்று பொருள்.
நாம் பாவிகள் என்பதால் ஒவ்வொரு நாளும் கடவுளுக்கு விரோதமாகச் செயல்படுகிறோம். ஆனால் துன்மார்க்கம் பாவம் செய்வதை விட வித்தியாசமானது. ஏனென்றால் துன்மார்க்கத்தில் ஒரு தீய நோக்கம் உள்ளது. நீங்கள் துன்மார்க்கராக இருந்தால் உங்கள் பாவமான நடத்தையைப் பற்றிய குற்ற உணர்வு உங்களுக்கு இனி இருக்காது. துன்மார்க்கம் என்பது ஒரு தீய குணம் அல்லது இயல்பு. துன்மார்க்கர்கள் கடவுளிடம் கணக்கு காட்ட வேண்டியதில்லை. இந்த வேதம் பொல்லாத நடத்தையைப் பற்றியது. அதை விவரிக்க அது பயன்படுத்தும் உற்சொற்கள் அனைத்தையும் பாருங்கள். கடவுளுக்கான அவரது எண்ணங்களில் இடமில்லை. வஞ்சகம், மறைவு, மறைவில் பதுங்கி அவர் கடவுளிடமிருந்து தனது முகத்தை மறைக்கிறார். துன்மார்க்கன் தன் முகத்தின் பெருமையில் கடவுளுக்கு அவனது எண்ணங்களில் இடமில்லை. அவன் வாயில் சபித்தல், வஞ்சகம், அடக்குமுறை ஆகியவை நிறைந்துள்ளன. அவன் நாவின் கீழ்த்தீமையும் அக்கிரமமும் இருக்கிறது. அவர் கிராமங்களுக்கு அருகில் காத்துக் கிடக்கிறார். பதுங்கியிருந்து அப்பாவிகளை கொலை செய்கிறான். அவரது கண்கள் உதவியற்றவர்களுக்கு எதிராக ரகசியமாக வைக்கப்பட்டுள்ளன. அவர் பதுங்கியிருந்து சிங்கம் போல ரகசியமாக பதுங்கியிருக்கிறார். ஆதரவற்றவர்களை பிடிக்க அவர் காத்திருக்கிறார். உதவியற்றவனை தன் வலையில் இழுக்கும்போது அவனைப் பிடிக்கிறான். ஆதரவற்றவர்கள் நசுக்கப்படுகிறார்கள். அவை இடிந்து விழுகின்றன. அவர்கள் அவருடைய பலத்தின் கீழ் விழுகின்றனர். கடவுள் மறந்துவிட்டார் என்று அவர் தனது இதயத்தில் கூறுகிறார். அவன் முகத்தை மறைத்துக் கொள்கிறான். அவன் பார்க்கவே மாட்டான். எழுந்திரு யெகோவாவே, கடவுளே, உங்கள் கையை உயர்த்துங்கள். ஆதரவற்றவர்களை மறந்துவிடாதீர்கள். துன்மார்க்கன் ஏன் கடவுளை கண்டனம் செய்கிறான்? கடவுள் என்னை கணக்கு கேட்க மாட்டார் என்று தன் இதயத்தில் ஏன் கூறுகிறார்? சங்கீதம் பத்து நான்கு ஏழு முதல் பதிமூன்று வரை. தார்மீக ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதைப் பற்றி பரவலாக இருக்கும் இந்த தீமை உங்களுக்கு பொய்யாகிவிடும். தீமைக்கு ஒழுக்கமோ நேர்மையோ கிடையாது. தீமையுடன் எதையும் ஏற்றுக்கொள்ளலாம். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பூமியில் தீமை வேலை செய்வதை பார்த்தோம். ஒழுக்கக்கேடான நடத்தை அதிகரிப்பதையும் இந்த நடத்தையை மக்கள் ஏற்றுக்கொள்வதையும் எதிர்பார்க்கலாம். பாலியல் ஒழுக்கக்கேடு தலைவிரித்தாடும். கன்னித்தன்மை மற்றும் ஒருதார மணம், பாலின திருமண உறவுகள் பற்றிய பைபிள் போதனைகளை புறக்கணிப்பது இதில் அடங்கும். கோபம் கட்டுப்பாடில்லாமல் இருக்கும். வன்முறை, கொலை மற்றும் ஆத்திரம் அதிகரிப்பதை நீங்கள் காண்பீர்கள். இவை அனைத்திற்கும் நீங்கள் நியாயங்களைக் கேட்பீர்கள்.
பல குற்றங்கள் தண்டிக்கப்படாமல் போகலாம். மேலும் ஒரு காலத்தில் குற்றங்களாக கருதப்பட்ட செயல்கள் சட்டப்பூர்வமாக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்படும் என்று கருதப்படும். அக்கிரமம் ஏற்கனவே வேலை செய்கிறது. ஆனால் இரகசியமாக இந்த வேதம் நமக்கு சொல்கிறது. இருப்பினும் பேரானந்தம் நடந்தவுடன் அது இரகசியமாக இருக்காது. அப்போதுதான் கட்டுப்படுத்துபவர் பரிசுத்த ஆவியானவர் அகற்றப்படுகிறார். அந்த நேரத்தில் அக்கிரமக்காரன் அந்திக்கிறிஸ்து அதிகாரத்திற்கு எழுவான். இப்போது அவர் சட்டவிரோத மனிதன் என்று அழைக்கப்படுவதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அவர் நடந்து கொள்ளும் விதம்தான் காரணம். அவர் பொல்லாதவராக இருப்பார். எல்லா ஒழுக்கத்தையும் அலட்சியப்படுத்துவார். ஏனென்றா கடவுளுக்கு விரோதமாக ஒரு பெரிய கலகம் நடக்கும் வரை, அழிவைக் கொண்டுவரும் அக்கிரமக்காரன் வெளிப்படும் வரை அந்த நாள் வராது. ஏனென்றால் இந்த அக்கிரமம் ஏற்கனவே இரகசியமாகச் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதை தடுத்து நிறுத்துபவர் வழியை விட்டு விலகும் வரை அது இரகசியமாகவே இருக்கும். இரண்டாவது தெசலோனிக்கேயர் இரண்டு மூன்று ஏழு புதிய வாழ்க்கை மொழிபெயர்ப்பு. பேரானந்தத்திற்குப் பிறகு இந்த பாவங்களில் சில என்னென்ன என்று பைபிள் சொல்கிறது பார்க்கலாம். ஆனால் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் மனிதர்கள் சுயத்தை விரும்புபவர்களாகவும் பணத்தை விரும்புபவர்களாகவும் தற்பெருமையுள்ளவர்களாகவும் கர்வமுள்ளவர்களாகவும் நிந்தனை செய்பவர்களாகவும் பெற்றோருக்கு கீழ்ப்படியாதவர்களாகவும் நன்றியற்றவர்களாகவும் புனிதமற்றவர்களாகவும் இயற்கை பாசம் இல்லாதவர்களாகவும் மன்னிக்காதவர்களாகவும் அவதூறு செய்பவர்களாகவும் சுய கட்டுப்பாடு இல்லாதவர்களாகவும் கொடூரமானவர்களாகவும் நல்லதை விரும்புபவர்களாகவும் அல்ல, துரோகிகளாகவும் தலைகுனிவாகவும் இருப்பார்கள். கர்வமுள்ளவர்கள் கடவுளை நேசிப்பதை விட இன்பத்தை விரும்புபவர்கள், தெய்வீகத்தின் ஒரு வடிவத்தை வைத்திருப்பவர்கள், ஆனால் அதை மறுத்தவர்கள். சக்தி. இரண்டாவது தீமோத்தேயு மூன்று ஒன்று முதல் ஐந்து வரை. நீங்கள் உங்கள் தந்தை பிசாசு மற்றும் நீங்கள் உங்கள் தந்தையின் ஆசைகளை செய்ய வேண்டும். அவர் ஆரம்பத்திலிருந்தே ஒரு கொலைகாரனாக இருந்தார். மேலும் சத்தியத்தில் நிற்கவில்லை, ஏனென்றால் அவரிடம் உண்மை இல்லை. பொய் பேசும்போதுதானே பேசுவான், ஏனெனில் அவர் பொய்யர், பொய்களின் தந்தை. ஜான் எட்டு நாற்பத்து நான்கு.
பூமியில் உபத்திரவத்தின் கோபம் கட்ட விழ்த்துவிடப்படுகையில் பெரும்பாலான மக்கள் தொடர்ந்து கடவுளை அலட்சியம் செய்வார்கள் என்பதை பைபிளில் கற்றுக்கொள்கிறோம். அவர்கள் வருந்த மறுக்கும் பாவங்கள் இவை. நகரத்திற்கு வெளியே நாய்கள், சூனியக்காரர்கள், பாலியல் ஒழுக்கக்கேடுகள், கொலைகாரர்கள், சிலைகளை வணங்குபவர்கள் மற்றும் பொய்யாக வாழ விரும்பும் அனைவரும் உள்ளனர். வெளிப்படுத்துதல் இருபத்தி இரண்டு பதினைந்து புதிய வாழ்க்கை மொழிபெயர்ப்பு. இந்த வாதைகளால் கொல்லப்படாத மற்ற மனிதர்கள் பிசாசுகளையும் பொன், வெள்ளி, பித்தளை, கல் சிலைகளையும் வணங்காதபடிக்கு தங்கள் கைகளின் கிரியைகளைக் குறித்து மனந்திரும்பவில்லை மற்றும் மரத்தினால் பார்க்கவோ கேட்கவோ நடக்கவோ முடியாது. அவர்கள் தங்கள் கொலைகள், தங்கள் சூனியங்கள், அவர்களின் பாலியல் ஒழுக்கக்கேடு அல்லது தங்கள் திருட்டுகளுக்காக வருந்தவில்லை. வெளிப்பாடு ஒன்பது இருபது முதல் இருபத்தி ஒன்று வரை. மக்கள் மிகுந்த வெப்பத்தால் வெந்து போனார்கள். இந்த வாதைகளின் மீது வல்லமையுள்ள கடவுளின் பெயரை மக்கள் தூஷித்தனர். அவர்கள் மனந்திரும்பி அவருக்கு மகிமை கொடுக்கவில்லை. வெளிப்பாடு பதினாறு ஒன்பது. இந்த சமீபத்திய தலைப்புச் செய்திகள் ஒரு சமூகமாக நமது ஒழுக்கத்தின் மீது சிறிது வெளிச்சம் போடுகின்றன. பாவம், எனக்கு ஏற்கனவே தலைவிரித்தாடுகிறது போலிருக்கிறது. ஒன்பது மாநிலங்கள் இப்போது இல்லினாய்ஸ் அனைத்து கருக்கலைப்புகளையும் சட்டப்பூர்வமாக்கிய பிறகு பிறக்கும் வரை குழந்தைகளைக் கொல்ல அனுமதிக்கின்றன. கருக்கலைப்பு எதிர்ப்பு வக்கீல்கள் தாமதமான கருக்கலைப்பு விவாதத்தை மீண்டும் தொடங்குவதால் செனட் பிறந்த உயிருள்ள மசோதாவை நிராகரித்தது. ஓரின சேர்க்கையாளர்களுக்கான மாற்று சிகிச்சையை தடை செய்யும் பதினாறாவது மாநிலமாக மாசசூசெட்ஸ் ஆனது. வழக்கு எதிர்பார்க்கப்படுகிறது. டெக்சாஸ் ஜனநாயகக் கட்சியினர் பாகுபாடு எதிர்ப்புச் சட்டங்கள் என்று அழைக்கப்படுவதை பயன்படுத்தி கிறிஸ்தவத்தை தடை செய்ய முயல்கின்றனர். கனடாவின் பப்ளிக் பிராட்காஸ்டர் அதன் ஆவணப்படம் கொண்டாடும் குழந்தைகளை இழுவையில் ஒளிபரப்புகிறது. Whole Foods sponsors Queen Story ஹவரை வக்ரம் பெடோபிலியா மற்றும் திருநங்கைகளை கற்பிக்க இழுக்கவும். வெள்ளை கிறிஸ்தவ தேசியவாதம் மதச்சார்பின்மை அல்ல, அமெரிக்காவை அழிக்கிறது. எப்ஸ்டீன் வழக்கு ஒரு புறம்போக்கு அல்ல. குழந்தைகள் பாலியல் கடத்தல் அமெரிக்காவில் பரவலாக உள்ளது.
ஜெஃப்ரி எப்ஸ்டீனின் கைது பனிப்பாறையின் முனை. மனித கடத்தல் என்பது உலகின் மிக வேகமாக வளர்ந்து வரும் குற்றமாகும். ஒரு புள்ளி ஒரு பில்லியன் டாலர் மதிப்புள்ள கோகோயின் சோயாபீன்ஸ் போல் மாறுவேடமிட்ட ஜெர்மன் அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டது. பிலடெல்பியாவில் உள்ள அமெரிக்க அதிகாரிகள் ஒரு பில்லியன் டாலர்களுக்கும் அதிகமான மதிப்புள்ள பதினாறு டன் கோகோயின் போதைப் பொருளை கைப்பற்றினர். இந்த வருடம் பல நாட்களை விட அதிகமான மாஸ் ஷூட்டிங் நடந்துள்ளது. இருபத்தி ஒன்பது நாடுகளில் ஒரே பாலின திருமணம் அதிகாரப்பூர்வமாக சட்டப்பூர்வமாக உள்ளது. மெக்சிகோவில் தீவிர வன்முறைச் செயல்கள் பெருகியதால் இருபத்தி ஏழு பேர் எரித்துக் கொல்லப்பட்டனர். தற்போதைய காலத்தைப் போலவே ஆண்டிகிறிஸ்ட் ஊக்குவிக்கும் புதிய கலாச்சார விதிமுறைகளை நீங்கள் எதிர்த்தால் நீங்கள் ஒரு இனவெறியர், மதவெறி மற்றும் வெறுப்பாளர் என்று முத்திரை குத்தப்படுவீர்கள். இயேசுவும் தீர்க்கதரிசிகளும் ஒரே காரணங்களுக்காக வெறுக்கப்பட்டார்கள் என்பதையும், நீங்கள் அதை சகித்துக் கொண்டிருப்பதால் பரலோகத்தில் இயேசு உங்களுக்காக காத்திருக்கிறார் என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். மனுஷகுமாரனுக்காக மனிதர்கள் உங்களை வெறுக்கும் போதும், அவர்கள் உங்களை புறக்கணித்து கேலி செய்யும் போதும், உங்கள் பெயரை தீமை என்று தூக்கி எறியும் போதும் நீங்கள் பாக்கியவான்கள். அந்நாளில் களிகூருங்கள், மகிழ்ச்சியில் துள்ளுங்கள். இதோ பரலோகத்தில் உங்கள் வெகுமதி பெரிது. ஏனென்றால் அவர்களுடைய பிதாக்கள் தீர்க்கதரிசிகளுக்கு அவ்வாறே செய்தார்கள். லூக்கா ஆறு இருபத்தி இரண்டு முதல் இருபத்து மூன்று. சட்டத்திலோ அல்லது சமூகத்தின் பார்வையிலோ என்ன மாற்றங்கள் ஏற்பட்டாலும் கடவுளுக்கு கீழ்ப்படியத் தொடருங்கள். நீங்கள் வாழும் விதம் உங்கள் வாழ்க்கையை பேசுகிறது மற்றும் கடவுளின் உண்மையை தெரிவிக்க முடியும். யூதத் தலைவர்கள் பேசுவதைக் கேட்ட பேதுரு சொன்னதை கவனியுங்கள். அது அவர்களை இதயத்தில் துண்டித்தது. பிரதான ஆசாரியன் அவர்களை நோக்கி, இந்த நாமத்தினாலே போதிக்க வேண்டாம் என்று நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கட்டளையிடவில்லையா? இதோ நீங்கள் எருசலேமை உமது போதனையால் நிரப்பினீர்கள். மேலும் இந்த மனிதனின் இரத்தத்தை எங்கள் மீது கொண்டுவர எண்ணியுள்ளீர்கள். ஆனால் பேதுருவும் அப்போஸ்தலர்களும் மனிதர்களுக்குக் கீழ்ப்படிவதை விட கடவுளுக்குக் கீழ்ப்படிய வேண்டும். நீங்கள் கொன்ற இயேசுவை நம் முன்னோர்களின் கடவுள் மரத்தில் தொங்க எழுப்பினார். ஆனால் அவர்கள் இதைக் கேட்டதும் இதயம் நொறுங்கி அவர்களைக் கொல்லத் தீர்மானித்தார்கள். அப்போஸ்தலர்களை வரவழைத்து அவர்களை அடித்து, இயேசுவின் நாமத்தினாலே பேச வேண்டாம் என்று கட்டளையிட்டு அவர்களைப் போகவிடுங்கள்.
செயல்கள் ஐந்து இருபத்தி ஏழு முதல் முப்பது முப்பத்து மூன்று நாற்பது. உண்மையில் உங்களுக்கு எதிரான எதிர்ப்பும் அதுதான். ஏனென்றால் நீங்கள் இயேசு கிறிஸ்து மீதும் அவருடைய பரிசுத்த ஆவியானவர் மீதும் உங்கள் விசுவாசத்தை வைத்து பூமியில் அவருடைய தூதராக மாறுவீர்கள். உங்கள் செயல்கள், நடத்தை மற்றும் வார்த்தைகள் அனைத்தும் உண்மையில்லாதவர்களை வெட்டுகின்றன. மனந்திரும்புவதன் மூலம் அந்த ஒழுக்கத்திற்கு பதிலளிப்பதற்கு பதிலாக அவர்கள் தங்கள் இதயங்களை கடினப்படுத்தி உங்களையும் கடவுளையும் இன்னும் அதிகமாக துன்புறுத்துகிறார்கள். தானியத்திற்கு எதிராகச் செல்வதற்கு அபராதம் ஏற்படுவதைக் கண்டு ஆச்சரியப்பட வேண்டாம். சமூக ஊடகங்களில் இருந்து தடை செய்யப்படுதல், உங்கள் வேலையை இழப்பது அல்லது வழக்கு தொடரப்படுவது போன்ற தண்டனைகள். இன்று இது எவ்வளவு உண்மையானது என்பதை விளக்க சில செய்தித் தலைப்புகள் இங்கே உள்ளன. பேரானந்தத்திற்குப் பிறகு மற்றும் உபத்திரவ காலத்தின் போது அது மோசமாகிவிடும். புதிய கருக்கலைப்பு தடை நடைமுறைக்கு வந்தால் ஜார்ஜியாவில் வணிகம் செய்வதை நிறுத்துவதாக எபிசி அச்சுறுத்துகிறது. ஜாக் பிலிப்ஸ் பாலின மாற்றம் கேக் செய்ய மறுத்ததற்காக மூன்றாவது வழக்கை எதிர்கொள்கிறார். திருநங்கைகளின் பிரதிப்பெயர்களை பயன்படுத்த மறுத்ததற்காக அவர் பணிநீக்கம் செய்யப்பட்ட பின்னர் கிறிஸ்டியன் மருத்துவர் ஐக்கிய இராச்சிய அரசாங்கத்தின் மீது வழக்குத் தொடர்ந்தார். பைபிளை மேற்கோள் காட்டியதற்காக மாணவர் பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார். யூடியூப் கிறிஸ்டியன் முக்கிய வார்த்தையுடன் விளம்பரத்தை தடுக்கிறது. ஏற்றுக்கொள்ள முடியாத உள்ளடக்கத்தை லேபிளிடுகிறது. பேஸ்புக் தளத்தில் இருந்து சுவிசேஷகர் பிராங்க்லின் கிரஹாம் தற்காலிகமாக தடை செய்யப்பட்டார். ட்விட்டர் புரோலைஃப் நிறுவனத்தை புரோலைஃப் விளம்பரங்களைக் காட்டுவதை தடை செய்கிறது. நீக்கப்பட்ட ஆஸ்திரேலிய ரக்பி வீரர் இஸ்ரேல் ஃபோலாவ் கூட்டமைப்பு மீது வழக்குத் தொடர்ந்தார். கிறிஸ்தவ நம்பிக்கைகள் மீதான ஒப்பந்தம் சட்டவிரோதமாக முடிவுக்கு வந்தது. ஒரு பிக்பாட் என்று அழைக்கப்பட்டால் நான் என் நம்பிக்கைகளுக்காக நிற்கிறேன் என்று அர்த்தம். நான் அதை ஒரு மரியாதைக்குரிய அடையாளமாக எடுத்துக்கொள்கிறேன். ஆறு அடி தாடிக்காரன் என்று அழைக்க மறுத்த கிறிஸ்தவ மருத்துவர் மேடம், அவர் ஏன் ஒரு முக்கிய சட்ட வழக்கை எதிர்த்துப் போராடத் தீர்மானிக்கிறார் என்று கூறுகிறார். சீனாவில் என்ன நடக்கிறது என்பதற்கு அவர்களின் சமூகக் கடன் அமைப்புடன் ஒரு எடுத்துக்காட்டு. சீனாவின் சமூகக் கடன் அமைப்பு இரண்டாயிரத்து பதினான்கு முதல் மில்லியன் கணக்கான மக்களுக்கு பயன்பாட்டில் உள்ளது மற்றும் இரண்டாயிரத்து இருபதுக்குள் கட்டாயமாக்கப்பட உள்ளது.
நிதி, சமூக ஊடகங்கள், மருத்துவ பதிவுகள், ஆன்லைன் கொள்முதல், சட்டச் சிக்கல்கள், ஒவ்வொரு நபரும் யாருடன் தொடர்பு கொள்கிறார்கள், எவ்வளவு நேரம் வீடியோ கேம் விளையாடுகிறீர்கள், கண்காணிப்பு கேமரா காட்சிகள் என ஒவ்வொரு நபரைப் பற்றிய ஒரு டன் தரவுகளை நாடு சேகரிக்கிறது. சமூகத் தேர்வுகள் மற்றும் நடத்தையைப் பொறுத்து ஒரு நபரின் மதிப்பெண் கூடும் அல்லது குறையும். இது குறிப்பிட்ட நடத்தையை ஊக்குவிப்பதாகும். அவர்கள் தங்கள் சமூகத்தில் வாழ்வது பொருத்தமான நடத்தை என்று அவர்கள் கருதியதை பொருத்தமில்லாதவர்கள் கடினமாக்க விரும்புகிறார்கள். குறைந்த மதிப்பெண் பெற்றவர்களுக்கு பயணக் கட்டுப்பாடுகள் உள்ளன, கல்வி வாய்ப்புகள் மறுக்கப்படுகின்றன, சில வேலைகளை அடைவதில் இருந்து தடுக்கப்படுகின்றனர். மேலும் அவர்களது செல்லப்பிராணியைக் கூட எடுத்துச் செல்லலாம். இந்த வகை அமைப்பு உலகில் உள்ள நம்மில் பெரும்பாலோருக்கு யதார்த்தத்திலிருந்து வெகு தொலைவில் இல்லை. இந்த சமீபத்திய தலைப்புச் செய்திகளைப் பாருங்கள். செயற்கை நுண்ணறிவு வடிவமைக்கப்பட்ட சமூக கடன் தரவரிசை அமைப்புகளை தடை செய்ய நிபுணர்கள் ஐரோப்பிய ஒன்றியத்தை வலியுறுத்துகின்றனர். அதன் சோஷியல் கிரெடிட் ஸ்கோரிங் சிஸ்டத்துடன் ஜப்பானிய பயனர்கள் மீது லைன் ஜஸ்ட் வெண்ட் ஆர்வெல்லியன். நீங்கள் நினைப்பதை விட மேற்கு நாடுகள் சீனாவின் சமூகக் கடன் ஸ்கோரிங் அமைப்புக்கு நெருக்கமாக இருக்கலாம். ஃபேஸ்புக்கின் புதிய நற்பெயர் மதிப்பெண்கள் ஏன் சுதந்திரக் கொலையாளியாக இருக்கலாம்? சிலிக்கான் பள்ளத்தாக்கு ஒரு சீன பாணி சமூகக் கடன் அமைப்பா? துன்மார்க்கத்தின் வரையறையான சாத்தானை இப்போது கற்பனை செய்து பாருங்கள். சீனாவைப் போன்ற சமூகக் கடன் அமைப்பின் மீது முழு கட்டுப்பாட்டில் உள்ளது. உலகளாவிய நாணயம் மற்றும் குறியுடன் பொருளாதாரத்தின் முழு கட்டுப்பாட்டையும் சாத்தானின் அமைப்பு உள்ளடக்கியது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இயேசுவை பற்றிய பொய்களை எவ்வாறு எதிர்த்துப் போராடுவது என்பது பற்றி இருபத்து மூன்றாம் அத்தியாயத்தில் நான் குறிப்பிட்டுள்ளபடி அதே கொள்கைகள் இங்கேயும் பொருந்தும். உங்கள் பைபிளைப் படித்து நீங்கள் பரிசுத்தமாக வாழ வேண்டும் என்ற கடவுளின் விருப்பங்களை புரிந்து கொள்வதன் மூலம் ஒழுக்கக்கேட்டை எதிர்த்துப் போராடுங்கள். நீங்கள் இயேசுவில் நம்பிக்கை வைத்திருந்தால் நீங்கள் எதுவும் செய்யவில்லை என்பதையும் யாராலும் சாத்தான் கூட உங்களை கடவுளின் பாதுகாப்பிலிருந்து அகற்ற முடியாது என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். இந்த வசனங்களில் தேவதூதர்கள், அதிபர்கள் மற்றும் அதிகாரங்கள் அனைத்தும் சாத்தானையும் அவனுடைய விழுந்து போன தேவதூதர்களையும் பற்றிய குறிப்புகளாகும்.
ஏனென்றால் மரணமோ வாழ்வோ தேவதைகளோ அதிபர்களோ நிகழ்காலமோ வரப்போகும் விஷயங்களோ அதிகாரங்களோ உயரமோ ஆழமோ வேறு எந்த படைக்கப்பட்ட பொருளும் கடவுளின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்க முடியாது என்று நான் உறுதியாக நம்புகிறேன். நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் இருக்கிறார். ரோமர்கள் எட்டு முப்பத்தெட்டு முதல் முப்பத்தொன்பது வரை. நீங்கள் விசுவாசியாக இருந்தால் நீங்கள் தேர்ந்தெடுக்கும் எந்த நடத்தையிலும் நிச்சயமாக நீங்கள் தொடர்ந்து ஈடுபடலாம். இருப்பினும் இது உங்களுக்கு லாபகரமானது அல்ல. பாவம் உங்களை கடவுளிடமிருந்து பிரிக்கிறது. பாவம் நிறைந்த வாழ்க்கையை தொடர்ந்து வாழ்வதன் மூலம் நீங்கள் கடவுளிடமிருந்து உங்களை பிரித்துக் கொள்கிறீர்கள். நீங்கள் விரும்பும் எவருக்கும் இது லாபகரமானது அல்ல. நீங்கள் சாத்தானுக்கு சொந்தமானது போல் தொடர்ந்து செயல்பட்டால் அவர்கள் எப்படி இயேசுவை அறிந்து இரட்சிக்கப்படுவார்கள்? அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்குச் சொல்வது போல், கடவுளைப் போலவும் பரிசுத்தமாகவும் இருக்கும் உங்கள் புதிய இயல்பை அணிந்து கொள்ளுங்கள். நீங்கள் சொல்கிறீர்கள், நான் எதையும் செய்ய அனுமதிக்கப்படுகிறேன், ஆனால் எல்லாம் உங்களுக்கு நல்லதல்ல. நீங்கள் சொல்கிறீர்கள், நான் எதையும் செய்ய அனுமதிக்கப்படுகிறேன், ஆனால் எல்லாமே பயனளிக்காது. முதல் கொரிந்தியர் பத்து இருபத்தி மூன்று புதிய வாழ்க்கை மொழிபெயர்ப்பு. நீங்கள் இயேசுவைப் பற்றி கேள்விப்பட்டு அவரிடமிருந்து வரும் உண்மையைக் கற்றுக்கொண்டதால் உங்கள் பழைய பாவ சுபாவத்தையும் காமத்தாலும் வஞ்சகத்தாலும் சிதைக்கப்பட்ட உங்களின் முந்தைய வாழ்க்கை முறையை தூக்கி எறிந்துவிடுங்கள். மாறாக ஆவியானவர் உங்கள் எண்ணங்களையும் அணுகுமுறைகளையும் புதுப்பிக்கட்டும். கடவுளைப் போல உண்மையிலேயே நீதியுள்ளவராகவும் பரிசுத்தமாகவும் இருக்கும்படி உருவாக்கப்பட்ட உங்கள் புதிய இயல்பை அணிந்து கொள்ளுங்கள். எபேசியர் நான்கு இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி நான்கு புதிய வாழ்க்கை மொழிபெயர்ப்பு. கடவுளுடன் ஒரு வலுவான நெருங்கிய உறவை வளர்த்துக் கொள்ளுங்கள். மேலும் உங்களைச் சுற்றியுள்ள இருண்ட துன்மார்க்கத்தின் மத்தியில் வெளிச்சமாக இருங்கள். இயேசுவை பெருமைப்படுத்துகிறவராகவும் மற்றவர்களைத் தம்மிடம் இழுப்பவராகவும் இருங்கள். அதனால் அவர்களும் இரட்சிக்கப்படுவார்கள். நீங்கள் உலகத்தின் ஒளி. மலையில் அமைந்துள்ள நகரத்தை மறைக்க முடியாது. நீங்கள் விளக்கைக் கொளுத்தி அதை அளவிடும் கூடையின் கீழ் வைப்பதில்லை, ஆனால் ஒரு ஸ்டாண்டில் வைப்பீர்கள். மேலும் இது வீட்டில் உள்ள அனைவருக்கும் பிரகாசிக்கும். அப்படியிருந்தும் மனிதர்கள் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்திலிருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாகப் பிரகாசிக்கட்டும். மத்தேயு ஐந்து பதினான்கு முதல் பதினாறு வரை.
ஆண்டிகிறிஸ்ட் சமூகத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒழுக்கம் மற்றும் நடத்தை பற்றிய சாத்தானின் பொய்களுக்கு விழ வேண்டாம். நீங்கள் கடவுளுக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். எனவே கடவுளுடைய வார்த்தைக்கு எதிராக நீங்கள் கேட்கும் அனைத்தையும் சரிபார்த்து அதைப் பற்றி அவர் என்ன சொல்கிறார் என்பதை பாருங்கள்.